பேங்க்ல லாக்கர் open பண்ணணும்னா பேங்க்ல பிரான்ச்சஸ் வந்து உங்கள்ட்ட இருந்து fixed deposit கேட்பாங்க. அது எவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு எப்போதுமே ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது கேள்விக்குறி என்ன, நான் ஏன் fixed deposit கொடுக்கணும், நான் லாக்கர் தானே open பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இந்த டெபாசிட் எதுக்கு கேட்குறாங்கன்னா, இந்த லாக்கரோட ரெண்ட் இருக்கு இல்லையா, நீங்கள் கட்டாமல் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயத்தில் நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கான ரெண்ட் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி அந்த அளவுக்கு டெபாசிட் வாங்கி வச்சுப்பாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன, as per RBI guideline fixed deposit கட்டாயம் கொடுக்கணுமா? அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஈச் பேங்க் அதுக்கான ஒரு பாலிசி வச்சுருக்காங்க, வாங்கணுமா வாங்க வேண்டாமா அப்படின்ட்டு. இண்டிவிஜுவல் பிரான்ச் மேனேஜரோட டிசிஷன். நீங்கள் டெபாசிட் இல்லாமையும் பேங்க்கில் லாக்கர் open பண்ணலாம், டெபாசிட் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பேங்க்ல லாக்கர் open பண்ணணும்னா பேங்க்ல பிரான்ச்சஸ் வந்து உங்கள்ட்ட இருந்து fixed deposit கேட்பாங்க. அது எவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு எப்போதுமே ஒரு கேள்வி.